அன்பார்ந்த நேயர்களுக்கு, பிரபல திரைப்பட நடிகர் ராஜ்கிரண் தனது வளர்ப்பு மகள் தன்னுடைய சொல்ல மீறி 2022ஆம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. போன அந்த வளர்ப்பு மகள் பிரியாங்கிற ஜீனத் பிரியா சின்னத்திரையில் நடித்த சில திரைப்படங்களையும் நடித்த முனீஸ் ராஜாங்கிறவரோட காதல் கொண்டு அவரைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்கிருவேன் அப்படிங்கிற பிடிவாதமாக வீட்டில் உள்ளவங்க சொல்லையெல்லாம் மீறி வெளியே போனாங்க. வெளியே போனது மட்டும் இல்லாமல் போன பிறகு தன்னுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கிற ராஜ்கிரண் மீது அவதூறான பல செய்திகளை சொல்லியும் போயிருக்காங்க. இன்றைக்கி அந்த பெண் வாயாலேயே நான் இப்படியெல்லாம் பேசுனது தவறு, நான் பொய்யா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்பான்னு சொல்லி மனமுருகி வேதனையோடு அழுது புலம்பி மன்னிப்பு கேட்குற காட்சி தான் எல்லா வலைதளங்களையும் உலா வருது. காரணம் அன்றைக்கே ராஜ்கிரண் சொன்னார், எனக்கு ஒரே ஒரு பிள்ளை தான், ஆண் மகன் ஒரு பையன் மட்டும்தான். இந்த பெண்ணு ஜீனத் பிரியாவை நான் வளர்ப்பு மகளாக எடுத்து வளர்த்தேன். வளர்ப்பு மகளாக எடுத்தாலும் என் சொந்த மகளை போல தான் எல்லாமே கொடுத்தேன், எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தேன், செல்லமாக வளர்த்தேன். என்ன இருந்தாலும் அது நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த திருமணத்தில் எங்களுடைய கருத்துக்களை சொன்னோம். ஆனால் அந்த கருத்துக்களை அந்த பிள்ளை எடுத்துக்கலை. அது தான் தோன்றித்தனமாக சிறு பிள்ளைத்தனமாக அந்த முனிஸ் ராஜாங்கிறவரோட சேர்ந்து ஓடி போயிருச்சு. அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இனிமே என்னுடைய பேரை அது எங்கேயும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜ்கிரண் அன்னைக்கே நான் அந்த ஜீனத் பிரியாவை கை கழுவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த சமயம் அந்த பிரியா ராஜ்கிரண் வீட்டிலிருந்து நகைகள் துணிமணிகள் உள்பட எடுத்துக்கொண்டு தான் அந்த முனிஸ் ராஜாங்கிறவரோட ஓடிருச்சுங்கிற தகவல் வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டுச்சு. இந்த நிலையில் போகட்டும், போய் போய் தொலையட்டுங்கிறது மாதிரி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தன்னுடைய துக்கங்களை எல்லாம் மனசுக்குள்ளே அடைச்சிக்கிட்ட ராஜ்கிரண் ஒரு மிகவும் திறமையான வலுவான ஒரு உறுதியாக எதிலும் செயல்படக்கூடியவர் இந்த பெண் விஷயத்தில் அடங்கி போயிட்டார். காரணம், இதில் அதிகமான முறையில் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும், எப்படியோ எங்கேயோ போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற உள் மனசில் நினச்சி தான் அமைதி காத்து விட்டார். ஆனால் அதே சமயம் அப்படி அமைதி காத்த அந்த வளர்ப்பு தந்தையை கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் தூற்றி பொய்களை சொல்லிட்டு போன அந்த ஜீனத் பிரியா ஒரு இரு வருடங்களோட அந்த முனிஸ் ராஜாட்ட விட வாழலைங்கிற செய்தி தான் இப்போ வலைதளங்களில் உலா வர ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி அது பேசியிருக்கு, நாங்கள் 2022ஆம் ஆண்டு தான் திருமணம் செஞ்சோம், ஆனால் எங்களுக்குள்ள பிரிவு ஏற்பட்டுச்சு. அந்த திருமணமும் சட்டப்படி நடந்த திருமணம் இல்லை, அதனால் அது செல்லவும் செல்லாது. இது நானும் அந்த முனிஸ் ராஜாவும் பிரிஞ்சே பல மாதங்கள் ஆயிடுச்சு. அதனால் என்னை வளர்த்தவங்களை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், இருந்தாலும் அவங்க வந்து என்னை தாங்கி பிடிச்சாங்க, அதுக்காக நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், நான் செய்தது மிகப்பெரிய தவறு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அழுத குரலில் வீடியோ வெளியிட்டிருக்கிற அந்த ஜீனத்து பிரியாவுக்கு இப்போ தான் அறிவு வந்தாலும் இது காலங்கடந்து வந்தது. தன்னுடைய கன்னித்தன்மையை இழந்து தன் தந்தையிட்ட எடுத்துகிட்டு போன நகை பொருள்களை எல்லாம் இழந்து அந்த முனிஸ் ராஜாங்கிறவர்கிட்ட சில மாதங்கள் கூட வாழ முடியாமல் திருப்பி வந்திருக்கிற இந்த ஜீனத்து பிரியா வந்து இது போன்ற இளம் பெண்களுக்கெல்லாம் ஒரு பாடமாயிட்டாங்க. ஒரு தந்தையாக இருக்கிறவங்க, தாய் தந்தை வந்து தன் பிள்ளைகள் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி நினச்சி அவங்க கஷ்டப்படுறாங்க, பாடுபடுறாங்க, அந்த குழந்தைகளுக்காக அந்த பிள்ளைகளுக்காக செலவு செய்கிறாங்கங்கிறப்ப அதையெல்லாம் துச்சமாக மதிச்சுட்டு அவங்க சொல்லு கேட்காம ஏதோ ஒரு காதல் வயத்தினால கொஞ்சம் கூட பொருத்தமில்லாத சில ஆண்களோட போகிற பெண்களுக்கு இது போல தான் நிகழுதுங்கிறது பல இடங்களும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. இது இன்னைக்கு ஒரு பிரபலியமாக இருக்கிற ராஜ்கிரண் வீட்டிலேருந்து போன பிள்ளைங்கிறதுனால இது வலைதளங்களில் பிரபலமாச்சு. இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது. இதையெல்லாம் உணர்ந்து அந்த பெண்கள் வந்து உஷாராக இருக்கணும். இந்த முனீஸ்வராஜா ராஜா போன்ற இந்த ஆண்கள்கிட்ட வந்து ஏமாறக்கூடாதுங்கிற தகவலை தான் இந்த வீடியோ மூலம் சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய செய்திகள் உள்ளது உள்ளபடி வர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.